அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். என் டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பை தாங்க வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் அரைவல் கம்மிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்க்கெட் வந்து லீவுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரங் ரங் பஞ்சமின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு லோக்கல் ஃபெஸ்டிவல்னால நாளைக்கு மண்டி லீவு. அதுக்கடுத்து ரெண்டு நாள் மண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் மறுபடியும் லீவுங்க. அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் எண்டிங் நிறைய லீவ் வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் வந்து டைட்டுங்க. இன்றைக்கி ஒரு மார்க்கெட் பத்து ரூபாயிலேருந்து ஒரு பதினஞ்சு வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் டைட்டாக போயிட்டு இருக்குங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்றைக்கி ஊட்டி பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும், நூற்றி பத்து ரூபா வரைக்கும் டாப் ரேட் இன்றைக்கி போயிருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்குங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி மார்க்கெட்டில் குவாலிட்டியான நிலவரம் என்னென்னு பார்க்கலாம். இந்த குவாலிட்டி பாருங்கள், ஃபுல்லாக டபுள் பாம் இருக்குங்க. ஊட்டி ஐட்டம் நல்லா கருக்கு, நல்லா ட்ரை மெட்டீரியலும் கூட, நல்லா வெயிட் மெட்டீரியலும் கூட. நூற்றி மூணு ரூபா போயிருக்குங்க. தொண்ணூறு பர்சன்ட் ஃபுல்லாக டபுள் பாம் இருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்கள், ஊட்டி தாத்ரா பல்லு பூண்டுக்கு நல்லா இருக்குங்க. ஃபீலிங் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா ட்ரை மெட்டீரியலும் கூட. நாற்பத்தி மூணு ரூபா போயிருக்குங்க இதுவுமே. இந்த குவாலிட்டி பாருங்கள், பாக்ஸ் குவாலிட்டி நூற்றி பத்து ரூபா போயிருக்குங்க. நூற்றி பத்து ரூபா அஞ்சு காசு போயிருக்குங்க. அது நல்லா சூப்பர் குவாலிட்டிங்க. கொஞ்சம் பச்சை தான் இருந்தாலும் நல்லா ஷைனிங் கட்டிங்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்கள், ஊட்டி ட்ரிபிள் ஏ ஃபோர் ஏ நல்லா மிக்ஸ் இருக்குங்க. நல்லா ஷைனிங் குவாலிட்டி, கட்டிங் சூப்பராக இருக்குது. தொண்ணூற்றி மூணு ரூபா போயிருக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில். இந்த குவாலிட்டி பாருங்கள், நாட்டு பூண்டு நல்லா ட்ரிபிள் ஏவும் ஃபோர் ஏவும் மிக்ஸ் இருக்குங்க. எழுபத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு. நல்லா ட்ரை மெட்டீரியல், நல்லா ஒயிட் மெட்டீரியலுங்க. இந்த குவாலிட்டி பாருங்கள், ஊட்டி பச்சை பூண்டுங்க. ரெண்டு நாள் தான் ஆயிருக்கும் அறுவடை பண்ணி. டபுள் ஏ ட்ரிபிள் எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. ஐம்பத்தி ஏழு ரூபா போயிருக்கு. ஃபுல் பச்சைங்க. இந்த குவாலிட்டி பாருங்கள், ஊட்டி ட்ரிபிள் ஏ ஃபோர் ஏ ரெண்டு மிக்ஸ் இருக்குங்க. கொஞ்சம் சின்னதும் பொடியும் மிக்ஸ் இருக்குது. அறுபத்தி எட்டு ரூபா போயிருக்குங்க. கொஞ்சம் கலர் கம்மி தான். இந்த குவாலிட்டி பாருங்கள், ஊட்டி தாத்ரா நாற்பத்தி மூணு ரூபா போயிருக்குங்க. பல்லு பூண்டுக்கு நல்லாயிருக்கும். நாற்பத்தி மூணு. இந்த குவாலிட்டி பாருங்கள், single A double A triple A mix இருக்குங்க. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப எல்லாம் பொடியெல்லாம் மிக்ஸ் இருக்குது இந்த குவாலிட்டியில். ஐம்பத்தி மூணு ரூபா போயிருக்குங்க.